சந்தோஷம் பொங்கும் நாள், சொந்தங்கள் வாழ்த்தும் நாள், இளம் இரு மனங்கள் இணைகின்ற அழகான திருமண நாள். வாழ்க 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 வாழ் வாழ்க வாழ்கவே ஆசிஃப் அஹமது முர்ஷிதா இணை வாழ்க வாழ்கவே.
அஸ்ஸலாமு அலைக்கும். கேளையில் நல்லா இருக்கீங்களா? இன்று 25 12 2024 அதிராம்பட்டினத்தில் காலை 10 மணி அளவில் செக்கடிப்பள்ளியில் நடைபெற்ற நிக்காஹ் இக்பால் மற்றும் கமாலுத்தீன் குடும்ப திருமணம் வரவேற்பு மற்றும் நிக்காஹ் காட்சிகளை நீங்கள் காணலாம்.
Hi hi. CCU CC குரூப்பா? சிசி குரூப் தேவை. இன்னும் முக்கியமான தலையெல்லாம் காணாமே, முக்கியமான தலையெல்லாம் காணாமே.
வந்துருச்சா முக்கியமான தலையெல்லாம்?
அந்த ஒரு தலைக்குது. என்ன வளைச்சி வளைச்சி எடுத்தாலும் நம்மள்ட்டையும் கேட்பா. பிளாஸ்டிக் கப் இல்லாத தொப்பியை போடலையோ? ஆ, அதிரை குல்ஃபி. இது என்ன ஆக்சுவலாக?
பாதாம் பால்.
பாதாம் பால். நான் சூடான பாதாம் கீரைன்னு நினச்சேன். சரி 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 சரி. சில்வர் கப்பில் கொடுக்குறாங்கப்பா. ஆ, good good, very good. Paper கப்பில் கொடுக்காம சில்வர் கப்பில் கொடுக்குறாங்க. நீங்களே எல்லாம் ப்ரொவைட் பண்ணுறீங்களா?
இல்லை, இதை அவங்க சஜஸ்ட் பண்ணது.
அவங்க சஜஸ்ட் பண்ணது. ஆ, அவங்க கொண்டு வந்தது.
ஆமாம், அங்கேயே அரேஞ்ச் பண்ணிட்டாங்க.
ஆ, நீங்கள் வந்து இப்போ மேக்கிங் மட்டும்தான்,
மேக்கிங் அப்புறம்
டிஸ்ட்ரிபியூட்டிங்,
க்ளீனிங்.
ஆமாம், சர்விங்கும் கூடலாம், பண்ணலாம்.
சலாம் அலைக்கும்.
பாதாம் பால் குல்ஃபி, பாதாம் பால், அதிரை குல்ஃபி, பாதாம் பால். இந்த இருக்குது அதிரை குல்ஃபி. இன்னைக்கு நம்ம கடை லீவு கல்யாணத்தினால.
இந்த எல்லாம் சம்மந்தி வீடு தான், நிறைய சம்மந்தி குடிக்குது இன்றைக்கி. ஆ வணக்கம். இல்லை சார், நல்லா இருக்கிறீங்களா? ம். வீட்டு கல்யாணம், குடும்ப கல்யாணம், வர்ற கல்யாணம், வர கல்யாணம்.
ஆமாம், இது காக்கா மக தானே.
அடுத்த வாரம். ஆமாம் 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 ஆமாம். அங்கே போல் வரவேற்பு தூரமாக்கிது வீடு.
வண்டியில் வரவேற்பு.
ஆ,
அல்லாஹ் அக்பர்.
இது உலகம் ஃபுல்லாக போகும். டபுள் மீனிங்காக பேசாத.
டப்பிங் மீனிங் தான் இது, டபுள் மீனிங் இது, டப்பிங் மீனிங்.
இது வந்து கட் அண்ட் பேஸ்ட் வந்து சிசியில் போட்டுருணும்.
சரி சரி சரி.
பாத்தியலா?
ஆ.
பவள பவள
வில்லங்கமாக கேள்வி கேட்டு பதிலை கரெக்டாக எதிர்பார்க்காத ஆள்.
முத்து கலர்ல பவள கலர்ல.
இருக்கா எல்லாத்தையும் குடி குடி சூப்பராக குடிக்கிற ஆளை. கேளுங்க.
பெயினும் போயிடுச்சு, எர்த்து பெல்ட்டு போயிடுச்சு.
10:30. ஆ வாங்க அன்சரேகா.
ஆ? ஆமாம் ஆமாம்.
என்னம்மா பாட்டா?
என்னடா நல்லா இருக்கிறியாடா?
இருக்கிறேன். இதுக்கு ஒரு பாட்டு போடணுமா?
உன் பத்திரிகை எனக்கு வந்துக்குதுடா.
யார்?
அதில் ரஹ்மான் சாதிக்குன்னு போட்டு கடையில் கொண்டு கொடுத்துட்டு போயிட்டாப்புல.
ம், நீ அங்கே போறீங்களே ராஜுகுட்டுக்கு? அவன் ஒரு மாதம் முன்னாடி.
சரி.
எப்படி விடுவோம்? ரெண்டு பேரும் விட மாட்டோம்.
ம்.
ரெண்டாவது போடுங்க.
போட்டோ எடுத்து எனக்கு கொடுங்க. ஆமா, தம்பி, அவர் காக்கா தம்பி காதில் சந்திக்க போகிறோம்.
ஆமா, ஆனா கலர் ரெண்டு பேரும் வேற யார்?
கீழே.
ஆரம்பிங்க, எழுதிக்கிட்டு இருக்கட்டும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. புனிதமான நிக்காஹுடைய மஜ்லிஸிற்கு வருகை தந்து இந்த மணமக்களை வாழ்த்தி அருள வந்திருக்கக்கூடிய உற்றார் உறவினர்கள், உள்ளூர் வெளியூரைச் சேர்ந்த உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் மாற்று மத சகோதரர்கள் அனைவர்களையும் தாஜுல் ஷம்சுல் இஸ்லாம் சங்க நிர்வாகத்தின் சார்பாக, மிஸ்கின் சாஹிப் பள்ளிவாசல் மஹல்லா நிர்வாகத்தின் சார்பாக, செக்கடி பள்ளி நிர்வாகத்தின் சார்பாக, இரு மணமக்கள் வீட்டார் சார்பாக, இமாம்கள் சார்பாக வருக வருகவென்று வரவேற்று நிக்காஹுடைய மஜ்லிஸை துவக்கம் செய்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மணமக்களை எல்லா விதமான பரக்கத்துகளும் பெறப்பெற்ற மணமக்களாக வாழச் செய்வானாக. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அல்லதீ நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நத்தவக்கலு அலைஹி பில் குதுவி வல் ஆஸால் வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன சய்யிதனா முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு ஸல்லல்லாஹு அலா சய்யிதினா முஹம்மதி வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத், ஊஸீக்கும் இபாதல்லாஹ் வ இய்யாய அவ்வலன் பித்தக்வல்லாஹ். அர்ஸலஹு பில் ஹுதா வ தீனில் ஹக் லியுظஹிரஹு அலா தீனி குல்லிஹி வலவ் கரிஹல் முஷ்ரிகூன். அலா வ இன்னல்லாஹ தஆலா அமரனா பின் நிக்காஹி வ நஹானா அனிஸ் சிபாஹ் கமா கால அல்லாஹு தஆலா வ அன்கிஹுல் அயாமா மின்கும் வஸ்ஸாலிஹீன மின் இபாதிக்கும் வ இமாயிக்கும் இன் யகூனு ஃபுகரா யுக்னிஹிமுல்லாஹு மின் ஃபத்லிஹி வல்லாஹு வாசிஉன் அலீம். قال النبي صلى الله عليه وسلم تناكحوا وتوالدوا وتكاثروا فإني أباهي بكم الأمم يوم القيامة ولو بالصدق. فقال أيضا صلى الله عليه وسلم النكاح من سنتي فمن رغب عن سنتي فليس مني. وأقول قولي هذا وأستغفر الله العظيم لي ولكم واستغفر لأني وعنكم وعن جميع المسلمين والمؤمنين أجمعين فاستغفروه إنه هو الغفور الرحيم. بارك الله لك وبارك عليك وجمع بينكما في خير والحمد لله رب العالمين.
அங்கேயே வச்சு இந்த கையெழுத்தெல்லாம் போடுறது இல்லையா?
System sir.
وأتوب إليه وأسأله التوبة. بسم الله والحمد لله والصلاة والسلام على سيدنا محمد بن عبد الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم. أزوجك على ما أمر الله تعالى به من إمساك بمعروف أو تسريح بإحسان. أنكحتك مرشدة بنت كمال الدين بصداق مبلغه 42 غراما من الذهب وكيلا عن أبيها بشهود حضور المجلس الكريم. قبلت نكاحها وتزويجها بهذا الصداق المهر المذكور ورضيت به وبها. ஜனாப் கமாலுத்தீன் அவர்களுடைய மகளார் முர்ஷிதா என்ற பெண்ணை 42 கிராம் தங்க மகருக்கு அந்த பெண்ணினுடைய தகப்பனார் கமாலுத்தீன் அவர்களிடத்திலே வக்காலத்து பெற்று சங்கைக்குரிய இந்த சபையோர்கள் சாட்சியாக உங்களுக்கு நான் நிக்காஹ் செய்து சேர்த்து தந்தேன். இப்பொழுது சொல்லப்பட்ட 42 கிராம் தங்க மகருக்கு நீங்கள் நிக்காஹ் செய்து சேர்த்து தந்த கமாலுத்தீன் அவர்களுடைய மகளார் முர்ஷிதா என்ற பெண்ணை மனப்பூர்வமாக கபூல் செய்தேன், ஒப்புக்கொண்டேன். ஜனாப் கமாலுத்தீன் அவர்களுடைய மகளார் முர்ஷிதா என்ற பெண்ணை 42 கிராம் தங்க மகருக்கு அந்த பெண்ணுடைய தகப்பனார் இடத்திலே அனுமதி பெற்று சங்கைக்குரிய இந்த சபையோர்கள் முன்னிலையிலே நான் உங்களுக்கு நிக்காஹ் என்னும் ஒப்பந்தம் செய்து சேர்த்து தந்தேன். இப்பொழுது சொல்லப்பட்ட 42 கிராம் தங்க மகருக்கு நீங்கள் நிக்காஹ் செய்து சேர்த்து தந்த முர்ஷிதா என்ற பெண்ணை மனப்பூர்வமாக ஒப்புக்கொண்டேன், பொருந்திக் கொண்டேன், ஏற்றுக்கொண்டேன். ஏற்றுக்கொண்டீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். பாரக்கல்லாஹு லக வ பாரக அலைக வ ஜமஅ பைனகுமா ஃபீ கைரின். அல் ஃபாத்திஹா.
சந்தோஷம் பொங்கும் நாள், சொந்தங்கள் வாழ்த்தும் நாள், இளம் இரு மனங்கள் இணைகின்ற அழகான திருமண நாள். வாழ்க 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 வாழ் வாழ்க வாழ்கவே. ஆசிஃப் அஹமது முர்ஷிதா இணை வாழ்க வாழ்கவே.
இறை தந்த மலை வழியில் நீங்கள் நீ கூடி வாழ்கவே. முகம்மது நபி வழியில் நீங்கள் இன்புற்று வாழ்கவே. ஆசிஃப் அஹமது முர்ஷிதா நீடோடி வாழ்கவே. சந்தோஷம் பொங்கும் நாள், சொந்தங்கள் வாழ்த்தும் நாள், இளம் இரு மனங்கள் இணைகின்ற அழகான திருமண நாள். வாழ்க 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 வாழ் வாழ்க வாழ்கவே. ஆசிஃப் அஹமது முர்ஷிதா நீடூழி வாழ்கவே. சந்தோஷம் பொங்கும் நாள், சொந்தங்கள் வாழ்த்தும் நாள், இளம் இரு மனங்கள் இணைகின்ற அழகான திருமண நாள். வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்கவே. ஆசிஃப் அஹமது முர்ஷிதா இணை வாழ்க வாழ்கவே. பெற்றோரின் உள்ளங்கள் ஆனந்தம் அடையும், உற்றாரும் உறவினரும் மனமோடு வாழ்த்தும் நாள். வானோர்கள் வலிமார்கள் அனைவரும் வாழ்த்துவே. நல்லோர்கள் உள்ளங்கள் செய்திடவே. சந்தோஷம் பொங்கும் நாள், சொந்தங்கள் வாழ்த்தும் நாள், இளம் இருமனங்கள் இணைகின்ற அழகான திருமண நாள். வாழ்க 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 வாழ் வாழ்க வாழ்கவே. ஆசிஃப் அஹமது முர்ஷிதா இணை வாழ்க வாழ்கவே.